ஊழியம் செய்து வந்ததான ஒரு குடும்பத்தின் தலைவரை குறித்து நாம் பார்த்து கொண்டிருந்தோம். கடைசியாக நாம் பார்த்த ஒரு சம்பவம், அவருடைய குடும்பத்துல பலவிதமான பிரச்சனைகளை தொடர்ந்து ஒரு 2 பிள்ளைகளை மரித்து, பிள்ளைகள் மரித்து போனார்கள், இனி ஊழியம் செய்ய முடியாது என்கிற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு நேராக இருந்த ஒரு தாயும் தகப்பனும் தேவ சமூகத்துல தன்னை அர்ப்பணித்ததின் பலனாய் ஆண்டவர் அவர்களுக்கு குழந்தைகளை 8 ஆண் பிள்ளைகளையும் 2 பெண் பிள்ளைகளையும் கொடுத்து அவர்களை ஆசிர்வதித்து ஓலைச்சுவடி மூலமாக தன்னுடைய சுவிசேஷ வார்த்தைகளை, இயேசுடைய அன்பை எழுதி கொடுத்து மருத்துவமனைக்கு வந்திருந்த எல்லாருக்கும் ஓலைச்சுவடியில எழுதி கொடுத்திருக்கிற சுவிசேஷ வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்கு இயேசு அறிவித்தார்கள் அப்படின்னு நம்ம கடைசியாக பார்த்தோம். அவருடைய தொடர் பகுதியை இன்றைக்கு நாம் முடிவுக்கு நேராய், அவருடைய வாழ்க்கையின் முடிவு பகுதியை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். 1821ஆம் ஆண்டு தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு கைப்பிரதி மூலமா தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். ஒரு கைப்பிரதி என்னை ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணிக்க செய்தது. அந்த கைப்பிரதி ஊழியத்தை தொடர்ந்து செய்து இன்னும் அநேகரை ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணிக்க நான் ஒப்பு கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஆண்டவர் அழைத்ததின் பலனாய் அந்த நாட்கள்ல அச்சு இயந்திரம் எதுவும் இல்லாததால அவர் ஓலைச்சுவடியில் ஆரம்பித்தார். ஆனா ஒருத்தவங்களுடைய உதவியினால அவர் சென்னை பட்டணத்துக்கு கடந்து சென்று அங்க ஒரு நண்பர் மூலமாக, வின்ஸ்லோ அப்படிங்கிற ஒரு நண்பர் மூலமாக சென்னை பட்டணத்துல அச்சு இயந்திரத்தை தன்னுடைய சொந்த வருமானத்துல வாங்கி அதுல பல கைப்பிரதிகளை பல தலைப்புகளில் இவர் கைப்பிரதிகளை அச்சிட்டு அதை தன் சொந்த குடும்பமே எல்லா கிராமங்களுக்கும் கடந்து சென்று அதை எல்லாருக்கும் கொடுத்து இயேசுடைய அன்பை அறிவித்தாங்க அப்படின்னு இந்த கைப்பிரதி ஊழியத்தை 1821ஆம் ஆண்டு சென்னை பட்டணத்தில் இவர் ஆரம்பித்தார். இவர் இப்படி செய்து கொண்டிருந்த போது ஆண்டவர் இவர் மேல வைத்திருக்கிற அபிஷேகத்தையும் அழைப்பையும் அதிக அதிகமா உறுதிப்படுத்துகிறதற்கு இவருடைய ஜெப நேரத்துல ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒரு காரியத்தை அவர் செய்ய நினைத்தார். என்னன்னா, அவருடைய மருத்துவ பணியில அவருக்கு கிடைத்ததான வருமானத்தை தவறான எந்த விதத்திலையும் செல்வ செழிப்பா தான் இருக்கிறதாவோ இல்லாட்டி வேற எந்த காரியத்துக்காகவோ வீணா செலவழிக்கிறது அவர் விரும்பாம அந்த வருமானத்துல இருந்து 23 பள்ளிகளை யாழ்ப்பாணத்தில் உருவாக்கினாராம். 23 சிறு சிறு பள்ளிகள் முதற்கொண்டு கல்லூரிகள் வரையிலும் இவருடைய சொந்த வருமானத்துல கட்டி கொடுத்து அதுல அநேகரை படிக்க வைத்தார். அதுல ஏழை எளிய தாய் தகப்பன் இல்லாத வந்து சேர்க்கப்படுகிற பிள்ளைகளுக்கெல்லாம் இவரே மாதிரியா, இவரே கார்டியனா இருந்து அந்த பிள்ளைகளை வளர்த்து வந்தார். 16 ஆண் பிள்ளைகளையும் 3 பெண் குழந்தைகளையும் தத்தெடுத்து இவர் வளர்த்தாராம். இப்படி இவர் ஒரு நல்ல ஒரு நிலைமையில ஊழியம் செய்து கொண்டிருந்த போது இவருடைய வருமானம், இவருடைய எல்லா காரியத்தையும் ஆண்டவருக்காகவே கொடுத்து இவர் செய்து கொண்டிருக்கிற ஊழியங்களை எல்லாம் அவருடைய பிள்ளைகள் பார்த்து வளர்க்கப்பட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு காரணமா தம் பிள்ளைகளுக்கு அவர் சொல்லி கொடுத்தது என்னன்னா, ஆண்டவரை சாட்சியா அறிவிக்கிற நீங்களும் நானும் முதலாவது நாம ஆண்டவருக்கு சாட்சிகளா மாறணும். அப்படி இருந்தா ஆண்டவர் நம்மை ஒரு தீங்குலையும் நம்மை விடாம நம்மை பாதுகாத்து அவருடைய பாதுகாப்புடைய மறைவுலையே நம்மை வைத்துக் கொள்வார். அப்படிங்கிறதற்கு ஒரு எடுத்துக்காட்டா அவருடைய குடும்பத்தையே, அவருடைய தகப்பனார் தாயார் எல்லாரும் செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்துல இருந்தபோது அவங்க எல்லாரையும் உங்களை காட்டிலும் பெத்தெடுத்து வளர்த்த உங்க வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நான் உங்களுக்கு பணி செய்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு நான் பரலோக தகப்பனை வேதனைப்படுத்துகிறவனா மாறிடுவேன். அதனால பரலோக தகப்பனை பிரியப்படுத்துகிறதையே நான் குறிக்கோளா கொண்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தை ஆண்டவர் அழைத்த உடனே கடந்து வந்தார். கீழ்ப்படிந்த ஒரு காரணத்துக்காக இந்த தகப்பனாரை இப்படி இத்தனை வருட காலம் அவர் இல்லாத போது கூட அவரை குறித்து தியானிக்கும்படியாக அவர் ஒரு மாதிரியாய் மாறி இருக்கிறார். இதைத்தான் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லி வளர்த்து வந்தார். இப்படி வளர்த்து வந்து 6 வருடம் சிந்தாதிரிப்பேட்டை அப்படின்னு சென்னையில ஒரு ஊர்ல இவர் சுவிசேஷ துண்டு கைப்பிரதிகளை அச்சிட்டு வெளியிடுகிற ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். இப்படி செய்து கொண்டிருக்கும் போது காஞ்சிபுரம் சுற்றி இருக்கிற பல கிராமங்களுக்கு சென்னையிலிருந்து பயணம் செய்து 11 மணி நேரம் வெயில்லையே நின்று சுவிசேஷத்தை பிரசங்கிப்பாராம். அவர் மருத்துவர், அவருக்கு தன்னுடைய சரீரத்தை கவனிக்க வேண்டிய முக்கியத்துவம் நல்லா தெரியும். ஆனா எல்லாம் அறிந்திருந்தும் ஆண்டவருக்காக நாம் ஏதாகிலும் செய்யணும் என்கிற ஒரு வைராக்கியம் அவரை அவ்வளோ உற்சாகப்படுத்தி 11 மணி நேரம் நின்று சுவிசேஷ வார்த்தைகளை கிராமங்கள்ல போய் பிரசங்கிப்பாராம். இப்படி இவர் அதிகமா வெயில்ல வேலை செய்து வெயில்ல அலைந்ததின் பலனா அவருடைய சரீரம் பாதிக்கப்பட்டது. உடல்நிலையில பாதிப்பு ஏற்பட்ட உடனே அவருடைய மனைவியுடைய கட்டாயத்தின்படி கொஞ்ச நாள் அமெரிக்கால போய் அவருடைய மருத்துவ உதவிக்காக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரணும்னு சொல்லி 3 வருடங்கள் அமெரிக்காவுக்கு கடந்து சென்று 1842 வருஷத்துல இருந்து 46வது வருஷம் வரையிலும் அமெரிக்காவில இருந்து அவருடைய உடலை தன்னுடைய சுகவீனத்துல கொஞ்சம் பலன் அடைகிறதுக்காக கடந்து சென்று அவருடைய எல்லா பலவீனங்களையும் நீக்கும்படியாக மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு திரும்ப அவர் வேணாம் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்ன போதிலும் இந்தியா மேல வைத்திருந்த வைராக்கியத்தினால இந்திய தேசத்துல அதுலயும் சென்னை பட்டணத்துல நான் விட்டு வந்த ஊழியத்தை யார் செய்வா என்கிற வைராக்கியத்துல கிளம்பி வந்து 1846ஆம் ஆண்டு மதுரையில கடந்து வந்து 2 வருடம் மதுரையில ஊழியம் செய்திருக்கிறார். அங்கே இந்த மருத்துவ பணியை தான், அதாவது இவர் செய்கிற ஊழியத்துல ரொம்ப முக்கியமான பணி அதுதான். மருத்துவமனையில போய் இவருக்கு வேலை கொடுப்பாங்க. அந்த மருத்துவமனையில இவர் வேலைக்கு சேர்ந்த உடனே வருகிற வியாதியஸ்தர்களுக்கு ஆண்டுடைய ரத்தத்தினால கொடுக்கிற விடுதலையை தான் அவர் அதிகமா சொல்லியிருக்கிறார், அதிகமா பெற்று அநேகருக்கு கொடுத்திருக்கிறார். இதுதான் அவரை ஊழிய பாதையில அதிகமா உயிரடைய பண்ணியிருக்கிறது. அதுல விசேஷமா 1849ஆம் ஆண்டு இவருடைய மனைவி தன்னுடைய சரீரத்துல ஒரு சில பலவீனத்தினால, அதாவது இவர் அமெரிக்காவுக்கு போயிருந்த போது அவர் விட்டு இருந்த ஊழியத்தை எல்லாம் இந்த அம்மா தான் செய்திருக்காங்க. அதனால இந்த அம்மா அவங்க செய்திருந்த எல்லா ஊழியத்தையும் அவர் செய்துகிட்டு இருந்த ஊழியத்துல அதிக முனைப்போடு அவர் செய்ய ஆரம்பிச்சதுனால சரீரத்துல பலவீனம் ஏற்பட்டு தன்னுடைய 54வது வயதுல தன்னுடைய மனைவி ஹாரியாட் ஸ்கடர் என்கிற தன்னுடைய மனைவி சென்னையில மரித்து போனார்கள். மரிச்சிட்டாங்க. அது ரொம்ப வேதனையை கொடுத்திருந்தாலும், அந்த காரியம் அவரை ரொம்ப வேதனைப்படுத்தினாலும், அவருடைய மரணம் அவரை ரொம்ப காயப்படுத்தி இருந்தாலும் ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். யார் இல்லைனாலும் கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார். உலகத்துல மனுஷங்க இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில ஆண்டவர் மாத்திரமே நமக்கு நிரந்தரமானவர் அப்படின்னு சொல்லி அவரை மாத்திரம் பிடித்து கொண்டு நவம்பர் 29ஆம் தேதி மரித்த மனைவிக்கு பிறகு, அவர் மரிச்ச பிறகு இதுவரையிலும் இவர் செய்துட்டு இருந்த ஊழியத்தை விட அதிக மடங்கு அதுக்கப்புறம் தான் அவர் செய்ய ஆரம்பித்தாராம். நிறைய வேதனைகளோடு இருக்கிறார். இவர் எப்படி ஊழியம் செய்வார், பாவம் மனசுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார், சாப்பாடு செய்வாரா, பிள்ளைகளை பார்ப்பாரா, ஊழியத்தை செய்வாரா என்று பலர் கேள்விக்குறிகளோடு இருந்தபோது எல்லாருடைய கேள்விக்கு ஒரு பெரிய மாறுதலாய் மாதிரியாய் இவர் கடந்து சென்று இதுவரையிலும் ஒரு நாளைக்கு 2 பிரசங்கங்கள் செய்தார் அப்படின்னு சொன்னா இவருடைய மனைவி மரணத்துக்கு பிறகு 3 பிரசங்கங்களை செய்ய ஆரம்பித்தார். ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லாம ஓட ஆரம்பித்தார். இப்படி இவர் ஊழியத்தை அதிக முனைப்போடு செய்கிறத பார்த்ததுனால இவருடைய ஊழியத்தை இதோட இந்த சுவிசேஷ ஊழியத்தோட நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி மிஷன் அவர்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்தது.
தென் அமெரிக்கா தேசத்துல அவர்களுக்கு மருத்துவ missionary தேவைப்படுகிறார் என்று சொல்லி தென் அமெரிக்க தேசத்திற்கு இவரை அனுப்பி வைத்தார்கள். 1855ஆம் ஆண்டு இவர் அந்த தென் அமெரிக்க தேசத்திற்கு கடந்து சென்றார். அங்க போகும்போது இவருடைய சரீரமும் பலவீனத்துல தான் இருந்துச்சு. பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்படுத்தியிருக்காங்க, வேணாம் நீங்க இந்த வயதுல நீங்க போய் செய்யறத. ஏன்னா அவங்க 7 ஆண் மக்கள், அதுல 3 பேர் மருத்துவர்கள், நாங்க போய் அந்த ஊழியத்தை செய்யறோம் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் சொன்னாங்க. இல்ல இல்ல, ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற அழைப்பு, நான் தான் போய் செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த கடைசி தருவாயில கூட தன்னுடைய பலவீனத்தின் மத்தியில கூட தென் அமெரிக்கால போய் ஊழியம் செய்ய கடந்து சென்றார். போய் கொஞ்ச நாட்கள்ல சரியான சாப்பாடு இல்லாததால, துணைக்கு ஆள் இல்ல, சரியான சாப்பாடு இல்லாததால தூக்கத்திலேயே 13ஆம் தேதி ஜனவரி மாதம் இந்த ஜான் ஸ்கர்டர் என்கிற தகப்பனார் இரவு தூக்கத்திலேயே தன் ஜீவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தார். கடைசி மணி துளிகள்ல அவர் சொன்ன வார்த்தை, அவர் கூட யாருமே இல்லை, பக்கத்துல எந்த நபர்களுமே இல்லை, ஆனா அழகா அவருடைய கடைசி வரிகளும் அநேகருக்கு சாட்சியா இருக்கணும் என்று உணர்த்தப்பட்டு எழுதி வைத்திருந்த வார்த்தைகள் மகிமையான பரலோகத்தையும் மகிமையான ரட்சிப்பின் கிரீடத்தையும் நான் பார்க்கிறேன் அப்படின்னு எழுதி வைத்தாராம். அப்படி கடைசி அவர் எழுதி நிறைவு செய்த அந்த ராத்திரியில அவர் ஜீவன் போனது. இதற்கு பிறகு இவருடைய ஊழியம் யார் செய்வா, எல்லாரும் மருத்துவர்களா இருக்காங்களே, எல்லாரும் நல்ல நிலைமையில பிள்ளைகள் இருக்கிறார்களே அப்படின்னு சொன்னபோது ஒரு மகன் தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து தமிழகத்துல இன்னும் அநேக கிராமங்கள்ல மருத்துவ உதவியே இல்லாது இருக்கிற கிராமங்கள் உண்டு. என் தகப்பனார் சொல்லியிருக்கிறார், அங்கெல்லாம் போய் நான் செய்வேன் அப்படின்னு ஒரே மகன் மாத்திரம் இந்த வேலூர் பட்டணத்துக்கு கடந்து வந்தார். கடந்து வந்து அவர் செய்துட்டு இருந்த ஊழியத்தை பார்த்து வளர்ந்த தன்னுடைய மகளை அதற்கு பிறகு மருத்துவராகவே ஆரம்பிக்க பண்ணி அவர் மூலமாவே வேலூர்ல ஒரு புதிய மருத்துவ கல்லூரி உருவாக்குறதற்கு ஒரு மாதிரியா இந்த தகப்பனாரும் இந்த ஜான் ஸ்கர்டர் என்கிற தலைமைத்துவ அவருடைய அனுபவத்துல அவர் சொன்ன ஒரு முக்கியமான காரியம், நான் வாழ்கிற கடைசி மூச்சு வரையிலும் என் தலைமுறையினர் ஆண்டவருக்கு சாட்சியா எழும்பணும். என்னோடு என் ஆண்டுடைய வாழ்க்கை, என்னோடு என் ரட்சிப்பின் வாழ்க்கை முடிஞ்சு போயிடக்கூடாது. என் வாழ்க்கைக்கு பிறகும், நான் மரிச்ச பிறகும் என் சந்ததி ஆண்டவருக்கு சாட்சியா எழும்பணும். இதை தான் அவர் அதிகமா அவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்தார். இன்று வரையும் சாட்சியா இருக்கிறார். நீங்களும் நானும் இவரை கற்றுக்கொண்டதற்கு ஒரு முக்கிய பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கிற முதல் தலைமுறையினர், இன்னைக்கு நம்ம சபைக்குள்ள இருக்கிற நாம் எல்லாரும் முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள். நம்மோடு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை முடிவடைந்து விடாதபடி வருகிற சந்ததிக்கு இயேசுவை சாட்சிகளாய் அறிவித்து ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழுவோம். கர்த்தர் நம்மை நடத்துவார். அல்லேலூயா.